sneha தான் சரியான ஜோடி. புகழ்ந்து தள்ளிய lady super star Venkat Prabhu open talk. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் கடந்த 5ஆம் தேதி வெளியான படம் தி GOAT. இந்த படத்தில் நடிகர் vijay இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார். மேலும் இந்த படத்தில் பிரபுதேவா, பிரசாந்த், அஜ்மல், ஜெயராம், sneha, மீனாட்சி சௌத்ரி, பிரேம்ஜி, மைக் மோகன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படம் வெளியான முதல் நாளே ரூபாய் 126.32 கோடிகளை வசூல் செய்துள்ளது. இது மட்டுமில்லாமல் படம் முதல் 4 நாட்களில் ரூபாய் 288 கோடி வசூல் செய்தது. இந்த நிலையில் வெங்கட் பிரபு சமீபத்தில் அளித்த பேட்டியில், GOAT படத்தில் sneha கதாபாத்திரத்திற்கு முதலில் நாங்கள் நயன்தாராவைத்தான் தேர்வு செய்தோம். ஆனால் படம் பார்த்த பின்னர் nayanthara எனக்கு போன் செய்து இந்த கதாபாத்திரத்திற்கு sneha தான் கச்சிதமானவர், அந்த கதாபாத்திரத்தை சிறப்பாக நடித்துள்ளார் என கூறியதாக பேசினார். மேலும் முதலில் நாங்கள் தேர்வு செய்த நயன்தாராவே இவ்வாறு கூறியிருப்பது மகிழ்ச்சியாக உள்ளது. நயன் sneha படம் பார்த்த ரசிகர்கள்தான் ஏதேதோ பேசிக் கொண்டுள்ளார்கள். ஆனால் nayanthara மிகச் சிறப்பாக கூறியுள்ளார். நான் படத்தில் வைத்திருந்த மருத்துவமனை காட்சியில் ஸ்னேகாவும் விஜயும் சிறப்பாக நடித்திருந்தார்கள். குறிப்பாக மகன் இறந்துவிட்டான் என கூறாமல் தங்களது நடிப்பின் மூலமே வெளிப்படுத்தியிருப்பார்கள். இந்த காட்சி இவர்கள் இருவருக்குமான காட்சிகளில் சிறப்பான காட்சி. nayanthara எனக்கு போன் செய்து ஸ்னேகாவை பாராட்டியதை நான் இன்னும் ஸ்னேகாவுக்கே சொல்லவில்லை. இந்த பேட்டியின் மூலம் சொல்லிக் கொள்கிறேன் என கூறினார்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.